ஓம் முருகா, வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு குழந்தையே, திருச்செந்தூரிலிருந்தும் பழனியிலிருந்தும் என்னுடைய அறுபடை வீட்டிலிருந்தும் என்னுடைய கோவில்கள் எங்கெங்கே இருக்கின்றதோ அத்தனை இடத்திலிருந்தும் என்னுடைய பக்தர்களுக்கு நான் அருள் பாவித்து கொண்டிருக்கின்றேன். எத்தனை முறை நீ என்னுடைய ஆலயத்திற்கு வருவாய் என்று நினைத்து பார்த்தால் கணக்கில்லை என் குழந்தையே. அந்த அளவிற்கு நீ என் மீது பக்தியை வைத்திருக்கின்றாய். மனதிற்குள் நீ நினைத்த நினைவுகள், என் மீது செலுத்திய பக்தியின் அளவு எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றது. அந்த மகிழ்ச்சியை உனக்கு நான் கொடுத்தே ஆக வேண்டும் என்று என் மனம் உன் பக்தியால் எந்த அளவிற்கு பூரிப்படைந்திருக்கின்றதோ அதே அளவிற்கான மகிழ்ச்சியை நீயும் பூரிப்போடு அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக இன்று உன்னை தேடி நான் ஒரு வேலை அனுப்பி வைத்திருந்தேன். அந்த வேலை நீ தொடும் பட்சத்தில் மாபெரும் மகிழ்ச்சியை உனக்கு கொடுத்தாக வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். அந்த வேல் உன் கண்ணில் பட்டு இன்றைய தினத்தில் மகிழ்வோடு நீ தொட்டு மகிழ்ந்திருக்கின்றாய். உன் வாழ்விற்கான எல்லையற்ற மகிழ்ச்சி என் வாக்கினை உன் செவியில் இன்றைய தினத்தில் முழுமையாக கேட்கும் பட்சத்தில் நிச்சயம் வந்து அடைந்தே தீரும் என் குழந்தையே. என்னென்ன கஷ்டங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அத்தனை கஷ்டங்களிலிருந்தும் நீ விடுபட்டு விடுவாய். எந்த விஷயமெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று காத்து கிடக்கின்றாயோ, வெகு நாட்களாக ஏக்கத்தோடு காத்திருந்தாயோ அந்த விஷயங்களெல்லாம் இப்பொழுது உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் வந்திருக்கின்றது. மனதில் இந்த முருகனின் நினைவிருக்கும் பொழுது வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்து விடுமா? யாரெல்லாம் என்னை நினைத்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்களோ, தீபத்தை ஏற்றி கொண்டிருக்கின்றார்களோ, வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்களோ, தங்களையும் வருத்தி எனக்கான பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கின்றார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் நான் எப்பேற்பட்ட மாற்றத்தை கொண்டு வருவேன் என்று நீ உன் கண் கூட பார்த்திருக்கின்றாய் அல்லவா? நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நான் கொண்டு வருவேன். உன்னுடைய வீட்டில் நடக்கப் போகின்ற நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த முருகன் உன்னோடு துணை இருப்பதை ஆங்காங்கே அவ்வப்பொழுது எப்பொழுதும் காட்டி கொடுத்து கொண்டே இருக்கும். நான் உன் வீட்டில் நடமாடியபடியே தான் இருக்கின்றேன். என் மீது நீ செலுத்தும் பக்தி என்னை உன்னிடமிருந்து யாராலும் பிரிக்க நிச்சயம் முடியவே முடியாது. எல்லா தலைமுறைக்கும் மேலாக நான் உன்னுடைய குடும்பத்தோடு முன்னுடனும் நிச்சயம் இருப்பேன். என் அன்பு குழந்தையாகிய நீ நெஞ்சத்தில் என்னை சுமந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் இன்பத்தையும் நீ பெற்றே தீருவாய். எந்த ஒரு குறையும் இல்லாமல் உன்னை வாழ வைக்க வேண்டும் என்று நான் முடிவெடுத்து விட்டேன். எத்தனை குறைகள் இது நாள் வரை உன் மனதிலும் வாழ்விலும் இருந்தாலும் இக்கணம் முதல் அத்தனை குறைகளும் விலகி நிறைகளாக திருப்தியோடு மனநிறைவோடு சந்தோஷத்தோடு நீ வாழ்வாய். என்னுடைய ஒரே ஒரு பார்வை போதும் உன் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் தீர அப்பா முருகா என்னை பார் என்று நீ நினைக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உன்னை நான் என் கண் கொண்டு பார்த்து விட்டேன். உன் கவலைகளும் பிரச்சனைகளும் இனி தீர்ந்து விடும்.
கஷ்டத்தை அதிகமாக சந்தித்த நீ, சோதனைகளை அளவுக்கு அதிகமாக சந்தித்து கொண்டிருக்கின்ற நீ, இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் சேர்ந்தே சந்திப்பாய். எல்லா நேரமும் என்னுடைய பக்தர்கள் நல்ல எண்ணங்களோடு இருக்கின்றீர்கள். பிறருக்கு உதவும் குணத்தோடு வாழ்கின்றீர்கள். தன் நிலை மாறாமல் இருக்கக்கூடிய நல்ல பண்பு மேலும் மேலும் என்னுடைய அருளை உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக பொழிய செய்ய வழிவகுத்து கொண்டிருக்கின்றது. எந்த விஷயமெல்லாம் உனக்கு புரியவில்லை, தெரியவில்லை என்ற குழப்பத்தோடு இருக்கின்றாயோ, உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் ஒரு தெளிவு வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அந்த விஷயங்களிலெல்லாம் நல்ல தெளிவையும் ஞானத்தையும் உனக்கு நான் கொடுப்பேன். எது எப்படி என்கின்ற ஞானம் உனக்கு கிடைத்துவிட்டால் உன் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் உன் பின்னால் தானாக வந்து நிற்கும். எதுவும் வேண்டாம் அப்பா, எனக்கு நீ மட்டும் போதும் என்று என் பக்தர்கள் சொல்லுகின்ற அந்த குரல் என்னை மெய்சிலிர்க்க வைத்து விடுகின்றது. எத்தனையோ தேவைகள் இருந்த பொழுதிலும் அப்பா முருகா நீ மட்டும் போதும் என்று என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது உங்களுடைய மனம் காலியாகி விடுகின்றது. எத்தனையோ பிரார்த்தனைகளை மனதில் நினைத்து கொண்டு என்னுடைய ஆலயத்திற்கு படியேறி வந்து என் முன்னால் வந்து நின்றதும் அத்தனை பிரார்த்தனைகளையும் மறந்து போய் முருகா நீயே கதி, நீயே பார்த்துக்கொள், என் வாழ்க்கையை கேட்பதற்கு ஒன்றுமில்லை என்று முழுமையாக சரணடையும் பொழுது நான் மெய்சிலிர்த்து விடுகின்றேன். உங்கள் அனைவரையும் பாதுகாத்து மேலும் மேலும் வாழ்க்கையில் உயர்வடைய செய்ய வேண்டும், பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் முழுவதுமாக தீர்த்து வைக்க வேண்டும் என்று அக்கணம் முடிவெடுத்தும் விடுகின்றேன். அந்த முடிவை நாளுக்கு நாள் செயல்படுத்தி அடுத்த முறை அந்த ஆலயத்திற்கு என்னை தேடி வரும்பொழுது அந்த பிரார்த்தனையை கேட்காமலேயே நிறைவேறக்கூடிய நிலையும் பல பக்தர்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் தேவைகளை நீ சொல்லாமலே கூட அறிபவன் நான். அத்தனையையும் நிச்சயம் பூர்த்தி செய்வேன். உன் கண்களில் இருந்து வரக்கூடிய அந்த கண்ணீருக்கு மதிப்பு மிகவும் அதிகம் என்னிடத்தில். உன்னுடைய கண்ணீரின் மதிப்பு தெரியாதவர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். உன்னுடைய வலியை புரிந்து கொள்ளாதவர்கள் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். நீ யார் என்று புரிந்து கொள்ள தவறியவர்களும் உன்னை சுற்றி இருக்கின்றார்கள். ஆனால் எல்லாவற்றிற்கும் மாறாக உன்னுடைய நிலை என்ன, மனம் என்ன, குணம் என்ன என்று அனைத்தையும் புரிந்தவன் நான் ஒருவன் இருக்கின்றேன். அவர்களை நான் பார்த்து கொள்வேன். அவர்களை பற்றிய பயத்தையும் வீண் குழப்பத்தையும் உன் மனதிலிருந்து விட்டொழித்து விட்டு அந்த இடத்தில் இந்த கந்தனை நினைத்துக்கொள். இந்த கந்தன் உன் வாழ்க்கையை நான் காப்பாற்றி கொடுத்துடுவேன்.
கடன் சுமைகளை நினைத்து வருத்தப்படுகின்றாய். எப்படி இதையெல்லாம் அடைப்பது என்று கவலைப்படுகின்றாய். எந்த ஒரு அவமானமும் பிறர் மூலமாக ஏற்பட்டுவிடக்கூடாது. கௌரவத்தோடு நானும் வாழ வேண்டும். முருகா, நீதான் துணை என்று இருக்கும் உன்னுடைய வருமானத்தை பல மடங்கு நான் உயர்விப்பேன். பலர் மூலமாக பல உதவிகளை நானே நேரடியாக வந்து செய்திடுவேன். அந்த உதவிகள் அத்தனையும் உனக்கு கிடைத்து நீ மிகவும் மனமும் மகிழ்வாய். அவ்வளவு சீக்கிரத்தில் என் பக்தர்களை நான் விட்டு விடுவேனா? உங்கள் வாழ்க்கையை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வராமல் நான் ஓய்வெடுப்பேனா என்ன? என் அன்பு குழந்தையே, கவலை கொள்ளாதே. உன் கஷ்டங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக தீரப்போகின்றது. சாதாரணமாக நினைத்து விட்டாயா என்னுடைய வாக்கினை? நீ தொட்டு இருப்பது இந்த கந்தனுடைய வேலை. thiruchendur murugan நான் மகிழ்வோடு அனுப்பிய என்னுடைய வேல் உன் கண்களில் இன்று பட்டிருக்கின்றது. உன் கஷ்டங்களை எல்லாம் வேரோடு அழிக்கக்கூடியது அது. தொடர்ந்து என்னுடைய கந்த சஷ்டி கவசத்தை படிக்க ஆரம்பித்திருக்கின்றாய். கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தே விடும். கவலை கொள்ளாதே. சந்தோஷப்படக்கூடிய வாழ்க்கை நிச்சயம் உனக்கு கிடைக்கும். உன்னுடைய குடும்பத்தோடும் நட்போடும் உறவோடும் உற்றார் உறவினர்களோடும் எல்லோரோடும் ஒரு நல்ல சுமூகமான மனநிறைவான வாழ்க்கையை நீ கொண்டாடி மகிழக்கூடிய அளவிற்கு உன்னுடைய நிலைமையில் மாற்றம் வரும். எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்ததோ அந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை முழுமையாக இனி ஆச்சரியப்படுத்த வந்து கொண்டிருக்கின்றது. இனி ஆராய்ச்சி பண்ண எதுவும் இல்லை என் குழந்தையே. மகிழ்ச்சியை ஆழ்ந்து அனுபவிக்க தயாராகிவிடு. சர்வ நிச்சயமாக உன் மனம் பூரிப்படையும். சற்று நேரத்தில் சந்தோஷம் அடையும். நல்லது நடக்கும்.